வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. விஜயை எந்த ஒரு நிகழ்ச்சிக்குமே அழைக்க வேண்டாம் அப்படின்னு இந்திய முஸ்லிம் ஜமாத் அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தவெக தலைவர் விஜயை எந்த ஒரு நிகழ்ச்சிக்குமே அழைக்காதீங்க, விஜயிடம் இருந்து தமிழ்நாடு இஸ்லாமியர்கள் தள்ளியே இருங்க அப்படின்னு அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் தலைவர் சஹாபுதீன் ரஸ்வி தெரிவிச்சிருக்காரு. கடந்த மார்ச் ஏழாம் தேதி தவெக சார்பில் சென்னை ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் நடத்தப்பட்ட இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தலைவர் விஜய் கலந்து கொண்டு நோன்பு திறந்து வைத்தார். இந்த நிலையில அகில இந்திய முஸ்லிம் ஜமாத் அமைப்பின் தலைவர் விஜய்க்கு எதிராக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில, முஸ்லிம்களின் வாக்குகளை வாங்குவதற்கு மட்டுமே அவர் ஏமாற்று வேலை செய்யறாங்க. தமிழக அரசியல் களத்துல தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி இருக்கும் விஜய் தன்னோட சினிமா பிரபலத்தை அரசியலுக்கு பயன்படுத்த முயற்சி பண்றாரு. திரைத்துறை பயணத்தில் தனது படங்கள்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்தவர் தான் விஜய். இதனால அவரோடு இஸ்லாமியர்கள் யாருமே தொடர்பு வச்சுக்காதீங்க, தமிழ்நாட்டு இஸ்லாமியர்கள் விஜயை எந்த நிகழ்ச்சிக்குமே அழைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் நடந்த இப்தார் விருந்தை விஜய் கொச்சைப்படுத்தி விட்டார். குடிகாரர்கள், சூதாட்டக்காரர்களை இப்தார் விருந்துக்கு அழைத்து வந்து அதனை அவமதித்து பாவம் செய்து விட்டார் அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. விஜய் செய்தது நல்ல விஷயமா இல்ல வந்து இவர் குறை கூறும் அளவுக்கு விஜய் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டார் அப்படிங்கிறதையும் நீங்க உங்களோட கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.